ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம சிந்தனைக்கு ஒரு கதையை எடுத்துக்கொண்டு நீதிநெறி கதை, அந்த கதையில இருக்கக்கூடிய கருத்தை புரிந்து நம் வாழ்வில் அதை எப்படி பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து வெற்றியடைய போகின்றோம் அப்படின்றத தான் சிந்திக்க போகிறோம். தலைப்பு என்ன கொடுத்துருக்கோன்னா, இல்லாததும் வெற்றியை தரும். அதாவது வெற்றி வேணும் அப்படின்னாக்கா நிறைய நமக்கு தேவை அப்படின்ட்டு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்மக்கிட்ட ஒன்று இல்லை அப்படின்னாவே அது நமக்கு வெற்றியை தருமா அப்படின்ற ஒரு ஐயம் இருக்கும். குழப்பமான ஒரு பதிலை அது தரும். ஆமாம், இல்லாததும் வெற்றியை தரும் அப்படின்னு ஒரு சின்ன உதாரணத்தின் மூலமாக பார்க்க போகிறோம். பையன் 15 வயது தான் ஆகுது. தற்செயலாக வாகன விபத்தில் அவனுக்கு ஒரு கை போயிடுது, இடது கை போயிடுது. அதை வெட்டி எடுத்துடுறாங்க. சரி, பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அதை காப்பாற்ற முடியல, பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வர முடியல. மருத்துவர்களுடைய ஆலோசனை பேரில் அதை வெட்டி எடுத்துடுறாங்க. சரி, அந்த பையனுக்கு ஒரே வருத்தம், இருந்த ஒன்று இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு. ஆனாலும் சாதிக்க வேண்டிய எண்ண நிலைகள் அவன் மனதில் தீவிரமாக இருந்தது. நம்ம ஜூடோ கலையை கற்றுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு குரு கிட்ட போகிறார். அந்த பையனை ஆய்வு செய்து என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, சரி சாதிக்க நினைக்கிற அந்த பாலகனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கலையை கற்றுக் கொடுக்க சம்மதிக்கிறார். ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, ஒரே ஸ்டெப்பு கற்றுக் கொடுத்துட்டே இருக்கார். வலது கை மட்டும் இருக்குது. வலது கையை பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வந்து எப்படி வந்து சண்டையில் வெல்லணும் அப்படின்ற அந்த பயிற்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கார் அவர். 4 மாதம் ஆயிடுச்சு, 5 மாதம் ஆயிடுச்சு. பல இடங்களில் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு நீ தயாராகிட்ட. என்ன மாஸ்டர், எனக்கு ஒரு ஸ்டெப்பு தான் தெரியுது, வேறு எதுவும் சொல்லித்தர மாட்டீங்க, நான் எப்படி ஜெயிக்கிறது? இல்லைப்பா, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ போ. அதே மாதிரியே போகிறாரு. டிஸ்ட்ரிக்ட் லெவல் போகிறாரு, ஸ்டேட் லெவல் போகிறாரு, நேஷ்னல் லெவல் போகிறாரு, இன்டர்நேஷ்னல் லெவல்லே வந்தாச்சு. இன்டர்நேஷ்னல் லெவலில் ரொம்ப தீவிரமாக பயிற்சி எடுத்து இது வரைக்கும் தோல்வியே சந்திக்காத ஒரு நபரோட போட்டியில் கலந்துக்க இவனை அழைச்சிட்டு போகிறாரு. அங்கே ரொம்ப பிரச்சனைகளை இந்த பையன் சந்திக்கிறான். இருந்தாலும் கூட இருக்கிறவங்களாம் அந்த மாஸ்டர்கிட்ட வேண்டாமே, இதை விட்டுடலாம் அப்படின்னு சொன்னா கூட, இல்லை அந்த பையன் ஜெயிப்பான் அப்படின்ட்டு சொல்லும் போது மறுபடி இறுதி சுற்று நடக்கும்போது போராட்டத்துக்கு பிறகு அந்த பையன் வென்றுட்டான். ரொம்ப சந்தோஷத்தில் அவன் மாஸ்டரை பற்றி பெருமையாக ஊடக வழியாக பேசிட்டு வெளியே வந்துட்டு, என்னப்பா சந்தோஷமா? சந்தோஷம்தான் மாஸ்டர், என் மேலே எனக்கே நம்பிக்கை இல்லை, நீங்கள் எப்படி நம்பிக்கையோடு அந்த போட்டியில் கலந்துக்க சொல்லி என்னை ஜெயிக்க வச்சிங்க. ஒன்றும் இல்லைப்பா, உனக்கு ஒரே ஒரு ஸ்டெப் பல மாதங்களாக கற்றுக் கொடுத்தேன், நீயும் தீவிரமாக அதை செய்த, அதை தவிர உனக்கு எதுவும் தெரியாது. இல்லாததும் வெற்றியை தரும், வேற எதுவும் தெரியாது, தெரிஞ்சாதான் நீ அதை செய்வ. அது மட்டும் இல்லை, நீ உன்னுடைய வலது கையை பயன்படுத்தி அவனை தாக்குதல் நடத்த அந்த ஸ்டெப்பை பயன்படுத்தும் போது எதிராளி உன்னை கட்டுப்படுத்த வேண்டுமானால் உனக்கு இடது கை இருந்துச்சுன்னா அந்த கையை பிடிச்சி தான் அதற்கு எதிர்த்தாக்குதல் அவன் செய்யணும். உனக்கு தான் அது இல்லையேப்பா, நீ பயன்படுத்த நினைத்தாலும் உன்னால் அதை பயன்படுத்த முடியாது. இல்லாததும் வெற்றியை தரும் அப்படின்றது இதில் ஒரு சூட்சமம். இதில் நம்ம யாரையும் குற்றமாகவோ குறையாகவோ கேலியாகவோ கிண்டலாகவோ சொல்லலை. ஒரு கதை, ஒரு நீதிநெறி கதை, நான் எப்பயோ படித்தது, நான் பதிவாக கொடுக்குறேன். அதனால் உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை நினச்சி நீங்கள் தோல்வியை சந்திச்சிடமோ அப்படின்னு பயப்படாதீங்க. இல்லாததும் மாபெரும் மகத்துவமான வெற்றியை ஒரு சில இடங்களில் வழங்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.